මේ වන විට දැනගන්න ලැබිලා තිබෙනවා සිංගප්පූරුව, තායිලන්තය, ඉන්දියාව, හොංකොං යන රටවල් වල කොවිඩ් අනුප්‍රභේදයක් LP 8.1 නමින් ව්‍යාප්ත වෙලා තිබෙනවා. නමුත් මේ අනුප්‍රභේදය පිළිබඳව
கொவிட் புதிய திரிவு தோன்றியுள்ளது, பரிசோதனைகளை விரைவுபடுத்துங்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். LP8.1 எனப்படும் கொவிட் மாதிரிகளின் துணை மாறுபாடு தற்பொழுது சிங்கப்பூர், தாய்லாந்து, இந்தியா மற்றும் ஹாங்காங்கில் பரவி வருகின்றன. இந்த துணை வகை மாறுபாடுகள் குறித்து நமது நாட்டில் எவ்வித பரிசோதனைகளும் நடைபெறுவதாக காண முடியவில்லை. இந்த துணை மாறுபாடு திரிபுகள் தொடர்பாக எமது நாட்டிலும் பரிசோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். வைத்தியசாலைகளில் இந்த அறிகுறிகள் காண்பிக்கப்படுபவர்களுக்கு கூடிய கவனம் செலுத்தப்பட வேண்டும்.
මේ සිංගප්පූරුව, තායිලන්තය, ඉන්දියාව, හොංකොං යන රටවල් වල ව්‍යාප්ත වෙමින් පවතින LP 8.1 කියන කොවිඩ් අනුප්‍රභේදය පිළිබඳව අපේ රටේ පරීක්ෂණ වැඩපිළිවෙලකුත් ජාන විශ්ලේෂණ වැඩසටහනකුත් ඒ ප්‍රභේදය පිළිබඳව ක්‍රියාත්මක කිරීම අතිශයින්ම වැදගත් කාරණාවක් බව.
ஒவ்வொரு வருடமும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விருதுகளை வென்று வெற்றி நடை போடுகின்ற தரமான உயர்கல்வி நிறுவனம் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். உங்களுக்கு தேவையான diploma, HND, degree, masters, PhD போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு 0765 204 604. இணையதள முகவரி www.amazoncollege.lk.